வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் தொல்காப்பியம் காதலனுக்கும் காதலிக்கும், அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் இருக்க வேண்டிய பத்து வகை பொருத்தங்களை குறித்து பதிவு செய்திருக்கிற ஒரு செய்தியை பார்க்க இருக்கிறோம். இப்பொழுதும் கூட திருமணத்திலே பத்து வகையான பொருத்தங்களை சாதகம் பார்க்கிறவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏழு செய்திகள் பொருந்தி வருகின்றன, எட்டு செய்திகள் பொருந்தி வருகின்றன, எனவே திருமணம் செய்து வைக்கலாம் என்ற செய்தியை இப்பொழுது நம் செவிகளிலே வந்து விழுந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் தொல்காப்பியர் சொல்லுகிற பத்து வகையான பொருத்தங்கள் எவை என்பதை தொல்காப்பியத்தின் பொருளதிகாரத்தின் மெய்ப்பாட்டியலில் நிறைவு நூற்பாக்களிலே நம்மால் பார்க்க முடிகிறது. பிறப்பே குடிமை ஆண்மை ஆண்டொடு உருவு நிறுத்த காமவாயில் நிறையே அருளே உணர்வொடு திரு என முறையறக் கிளந்த ஒப்பினது வகையே என்று பத்து பொருத்தங்களை தொல்காப்பியர் முன்னிறுத்துகிறார். சரியான பிறப்பு, ஒத்த அழகு, ஒத்த அன்பு, இருவருக்கும் ஒத்துப்போகிற நிறை, ஒத்த அறிவு என்று அவர்கள் அறிவு நிலையிலேயும் அருள் நிலையிலேயும் பொருத்தமானவர்களாக இருக்கிறார்களா என்று பார்க்க வேண்டும் என்று தொல்காப்பியர் சொல்கிறார். ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்து வைக்கிற போது ஒரு ஆண் சமூக பொறுப்போடு சமூகத்திற்கு உதவ வேண்டும் என்ற அருள் உணர்வோடு இருக்கிற போது அவ்வாறு உதவவே கூடாது என்று நினைக்கிற பெண் கிடைத்துவிட்டால் அந்த வாழ்க்கை போராட்டத்திற்குரியதாக மாறிவிடும். எனவே தொல்காப்பியர் சொல்லி இருக்கிற பொருத்தம் அருளையும் அன்பையும் முன்னிறுத்துவதை பார்க்கிறோம். தொடர்ந்து அடுத்த நூற்பாவிலே நிம்பிரி, கொடுமை, வியப்பொடு புறமொழி, வன்சொல், பொச்சாப்பு, மடிமையொடு குடிமை, இன்புறல், ஏழமை, மரப்போடு ஒப்புமை என்று இவை இன்மை என்மனார் புலவர் என்று தலைவனுக்கும் தலைவிக்கும் ஆகாத குணங்கள் என்பதையும் தொல்காப்பியர் சொல்லிச் செல்கிறார். அந்த நூற்பாவின் முதலில் இருக்கிற சொல்லான நிம்பிரி என்பது பொறாமையை குறிக்கும். நிறைவாக இருக்கிற ஒப்புமை என்பதையும் நாம் பார்க்க வேண்டும். திருமணம் ஆனதற்கு பிறகு தன் மனைவி அப்படி இல்லையே என்று ஒப்புமைப்படுத்தி பார்ப்பதும், தன் கணவன் இப்படி இல்லையே என்று ஒப்புமைப்படுத்தி பார்ப்பதும் தவறானவை என்று தொல்காப்பியர் வழிகாட்டி இருக்கிறார். எனவே tamil நெறியோடு திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் தொல்காப்பியத்தின் பொருளதிகாரத்தின் மெய்ப்பாட்டியலில் நிறைவாக இருக்கிற இரண்டு நூற்பாக்களையும் படித்தறிந்து அந்த பொருத்தங்கள் பொருந்தி போயிருக்கின்றனவா என்று பார்த்து இளைய தலைமுறைக்கு திருமணம் செய்து வைப்போம். நன்றி, வணக்கம்.